லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தலுக்கு மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றம் 2193வது நாள் பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியினுடைய 2வது பாசுரம் 742வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரத்தை பற்றிய 100 பாசுரங்களிலே இது 42வது பாசுரம். இந்த பாசுரத்திலும் பரகால நாயகியான கலியன் புலம்புகிறார். பெருமாளை விட்டு பிரிந்து வந்தேன், அவருடைய நினைவிலேயே நான் தங்கியிருக்கிறேன், என்னுடைய நினைவு முழுதும் அங்கே தங்கியிருக்கிறது, ஆனால் அவர் என்னை பார்க்க வரவில்லையே என்று ஏக்கத்தோடு பாடுகிற பாசுரங்களில் இந்த பாசுரமும் உண்டு. இந்த பாசுரத்திற்கு பின்னால் வைணவ சம்பிரதாயத்திலே ராமானுஜருக்கு அடியவராக இருந்து அவரால் ரங்கநாதனுடைய கண்ணை காணப்பெற்ற பிள்ளை விரங்கால் தாசரை பற்றிய ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரசமே பஞ்சு கண்ணலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணிந்துருள வேணும் துணிந்து. பாசுரம். மாரி மாக்கடல் வளைவனர் கிளையவன் வரை புரை திருமார்பில் தாரின் ஆசையின் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஒரு துணை காணேன், ஊரும் துஞ்சிற்று உலகம் துயின்றது ஒளி அவன் விசும்பும் இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே என்று சொல்லுகிறார். மாரி என்றால் மேகம் போன்றவன், கரும் மா கடல் என்றால் நீலக்கடல் போன்றவன், வளைவனர்க்கு இளையவன் என்றால் சங்கு போன்ற வெளுத்து நிறையமுடவான பலராமனுக்கு பின் பிறந்தவனான கண்ணன் என்று பொருள். வளை வனர்க்கு இளையவன், வனை என்பது பஞ்சஜன்யம் என்கிற சங்கை குறிக்கும். அந்த சங்கு போல் வெண்ணெய் நிறத்தை உடையவன் பலராமன், அவனுடைய தம்பி கண்ணபிரான். அவனுடைய மலை போன்ற மார்பின் மீது உள்ள துளசி மாதின் மீது எனக்கு ஆசை வந்து அந்த ஆசையிலே அதையே நினைத்து இயங்கினேன். என்னுடைய மனதானது என்னை விட்டு நீங்கி அவனிடமே சென்று இருக்கிறது, அவனிடத்திலேயே தாழ்ந்து இருக்கிறது, அவனையே அண்டி இருக்கிறது. ஊரில் உள்ளவர்களெல்லாம் உறங்கி இருக்கிறார்கள். ஆகாசத்தில் சஞ்சிருக்கிற சூரியனும் கூட மறைந்து விட்டான், அவனது தேரும் மறைந்து போயிற்று, திக்குகளும் தெரியவில்லை. இப்போது நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியவில்லையே என்று புலம்புகிறாள் பரகால நாயகி. தாரின் இசை போயின நெஞ்சமும் தாழ்ந்தது என்றது என்னுடைய நெஞ்சானது அப்பெருமானுடைய திருமார்பில் அணிந்த திருத்துழாய் மாலை பெறுதற்கே பேராசை கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆசையுடையோர் மற்ற எவரும் இல்லாமையாலும் வேறு வகையான ஆசை உடையாரோடு தனக்கு சம்பந்தம் இல்லாததினாலும் ஓர் துணை காணேன் என்றது. எனக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் இருக்கிறது, எனக்குத்தான் அந்த ஆசை இருக்கிறது, ஊரில் உள்ளவர்களுக்கு ஆசை கிடையாது, அதனால் எனக்கு யாரும் துணை கிடையாது. ஊர் துஞ்சிற்று உலகமும் துயின்றது என்பதற்கு ஆச்சாரிய இருதயத்திலே ஊரார் நாட்டார் உலக கேவலை ஸ்வயம் காமர்த்த சுதந்திரர் என்றொழி செய்திருக்கையாலே கைவல்யார்த்திகளுக்கு ஐஸ்வர்யார்த்திகளுக்கும் பிரயோஜன பரராயிருக்கின்ற உலகத்தவர்கள் செத்த பிணம் போல் இருக்கிறார்கள், அவர்களை கொண்டு நமக்கு ஒரு காரியம் இல்லை என்றார். ஊரும் துஞ்சிற்று என்று பொதுவாக பலன் சொல்வதை காட்டிலும் பெருமாள் சம்பந்தப்படாத எல்லா விஷயத்தை சார்ந்தவர்களும் பெருமாளை தவிர மற்றத்தின் மீது ஆசை வைப்பவர்களெல்லாம் பிணத்திற்கு சமானம் என்று ஆச்சாரிய ஹிருதயம் என்கிற நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு பிள்ளை உறங்காதாசரை பற்றி சொன்னேன். பிற மல்லன் மனைவி பொன்னாச்சியானுடைய கண்களே கதி என்றிருந்தவன் அவனை கூட்டிச் சென்று ரங்கநாதனுடைய சன்னதியில பெருமாளுடைய கண்ணை காட்டியதற்கு பின்னால் பொன்னாச்சியும் பிள்ளை உறங்காதாசரும் ராமானுஜரை நீங்காமல் அவருக்கே கைங்கரியம் செய்து கொண்டு வந்திருந்தனர். அப்படி பிள்ளை உறங்காச்சாரியார் திருநாட்டுக்கு எழுந்தருள்கிறார் என்றால் இயற்கை அடைகிறார்.
அவரை ஒரு ரதத்திலே வைத்து எடுத்துக்கொண்டு அவருடைய இறுதி காரியங்களை செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இஷ்டமான பத்னியான தேவியான பொன்னாச்சி அந்த பிரிவாற்றமையை தாங்க முடியாமல் இந்த பாசுரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாராம். முதலிலே முதற் பாசுரத்தை சேவித்தால் இரண்டாவதான இப்பாசுரம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். முன்னே செல்லுகிற அந்த இறுதி யாத்திரையினுடைய ரதமானது வேகமாக அதை இழுத்து செல்ல செல்ல இவருடைய கண்ணிலிருந்து அந்த தேர் மறைந்து விட்டது. அப்போது சொன்னாலாம் ஆட்சி, தேரும் போயிற்றது, திசைகளும் மறைந்தன, செய்வதொன்றறியேனே என்று தன்னுடைய கணவனுடைய இழப்பை தாங்க முடியாமல் புலம்பிக் கொண்டிருந்த அந்த பொன்னாச்சியும் அங்கேயே தன்னுடைய உயிரை விட்டுவிட்டாள் என்று குரு பரம்பரையிலே வருகிறது. அதை பிரதிவாதி பயங்கரம் அனங்காச்சாரியார் தன்னுடைய உரையிலே சொல்லியிருக்கிறார். இந்த பாசுரத்தை சொல்லும் அளவிலேயே தன்னுடைய கணவனை இழந்தது தகிக்க முடியாமல் பொன்னாச்சி என்ற அந்த பாகவதமும் உத்தமர்களில் ஒருவராக விளங்கிய பிள்ளை உறங்காலதாசனுடைய மனைவியும் தன்னுடைய உயிரை நீத்தார் என்று இந்த பாசுரத்திற்கு ஒரு குறிப்பு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். மாரி மாக்கடல் வளை வணங்கற்கிளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையால் போயின நெஞ்சமும் தாழ்ந்ததோர் துணை காணேன், ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது, ஒளியவன் விசும்பியங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன, செய்வதொன்றறியேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா வியாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய என்றிருந்த போதிலும் அடியேன் செய்கின்ற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.